உன்கிட்ட எப்படி வசூல் பண்ணணும்னு எனக்கு தெரியும். போடுறா கட்டைய.
இந்தாங்க.
ஏண்டா
நீங்க தானே கட்டையை கேட்டீங்க,
கட்டைய நான் இவன்கிட்ட கேட்டேன்டா.
என்கிட்ட கேட்டீங்களோன்னு நினைச்சேன்.
இப்ப மாட்டினியா? பணத்தை எடுக்கல, உன் தலையை எடுத்துருவேன்.
முதல்ல கத்தியை திருப்பி புடி.
Thank you. இப்ப எடு.
இப்பவும் முடியாது.
ஏய், நீ யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க தெரியுமா? நாய் சேகருங்கிற ஒரு டெரர்ட்ட பேசிக்கிட்டு இருக்க, டெரர்ட்ட.
நாய் சேகரா?
எஸ்,
உங்க பேரை மூணு தடவை திருப்பி சொல்லுங்க.
நாய் சேகர், நாய் சேகர், நாய் சேகர்.
நீங்களே தான். ஆமா, உங்களுக்கு அக்கா பொண்ணு இருக்கா?
அது எக்கச்சக்கமா இருக்காளுங்க, ஆனா பூரா டம்மி பீஸ் ஆச்சு. அதை ஏன் கேக்குற?
தேவதை மாதிரி செவ செவ செவன்னு திவ்யான்னு ஒரு பொண்ணு உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கா.
தேவதை மாதிரி செவ செவன்னா என்னப்பா சொல்ற?
நீங்க வாங்களேன், உங்களை பார்த்தோன்னா மாமான்னு கட்டி பிடிச்சி கருவா. வாங்க.
ஐயோ, அப்ப திரிசாவோட வாழ்க்கை?
திரிஷா கூட எப்படா வாழ்ந்தேன்? என்னமோ குடும்பம் நடத்துற மாதிரி கேக்குற. வேண்டாம்டா. இந்த பாரு, ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலன்னா கிடைச்ச வாழ்க்கைய ஆசைப்பட்டு ஏத்துக்கணும். திரிஷா கிடைக்கலன்னா திவ்யா உன்னைய கொல்ல வேண்டியது.
அப்ப திவ்யா கிடைக்கலன்னா? கிடைக்கும், திவ்யா கிடைக்கும்.
வாடா.